அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தமிழ்நாட்டில் இந்துத்துவ அமைப்பினர்கள் பட்டா நிலங்களில் இருக்கக்கூடிய திருச்சபைக்குள் நுழைந்து திருச்சபை நடத்தக்கூடாது என்று மிரட்டி காவல்துறையில் புகார் அளிக்கிறார்கள். காவல்துறை உடனடியாக போதகரை அழைத்து நீங்கள் திருச்சபை நடத்தக்கூடாது, அனுமதி வாங்கி நடத்துங்கள் என்று போதகரை மிரட்டி எழுதியும் வாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் அநேக அரசு புறம்போக்கு நிலங்களில் பல கோயில்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அதை கேள்வி கேட்டால் அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது என்று காவல்துறை மிரட்டுகிறார்கள். அப்படி கிறிஸ்தவ போதகர்களை உங்களை அழைத்து காவல்துறை மிரட்டினால் நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்முடைய சொந்த பட்டா நிலத்தில் திருச்சபை நடத்தக்கூடாது என்று சொன்னால் அடுத்தபடியாக அந்த காவல் நிலையத்தில் நாம் ஒன்றிணைந்து ஒருமனதாக அதே இடத்தில் ஜெபம் நடத்துவோம். தைரியமாக இருங்கள். ஒருமுறை இப்படி செய்தால்தான் பிறகு காவல்துறையோ இல்லை இந்துத்துவ அமைப்பினர்களோ என்னுடைய சொந்த நிலத்தில் கூட நீங்கள் ஜெபம் பண்ணக்கூடாது என்று மிரட்ட மாட்டார்கள். இது அதிகார வர்க்க திமிராக இருக்கிறது, அராஜக திமிர், சிறுபான்மை மக்களின் ஒடுக்குமுறையாக இருக்கிறது. எல்லா ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையும் உடைத்து நமக்கான உரிமைக்காக போராடுவோம், ஒன்றிணைவோம் ஒருமனதாய். உங்கள் வழக்கறிஞர் சரவணன், கிறிஸ்தவ முன்னணி.